எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த சேனல்ல மலச்சிக்கல் பற்றி தான் பார்க்க போகிறோம். மலம் கழித்தல் என்பது இயற்கையாக நம்ம உடம்புல நடக்கிற 14 வேகங்கள் ஒன்று தான் இந்த மலம் கழித்தல். ஆரோக்கியமான உடம்புனா ஒரு நாளைக்கு 2 முறை மலம் கழித்தல் வேண்டும். அப்படி இல்லைன்னா ஒரு முறையாவது மலம் கழிக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா தான் அதை மலச்சிக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு, மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான காரணம், அதனால் ஏற்படுகின்ற விளைவுகள், அதை தவிர்க்க நம்ம என்ன பண்ணலாம், இதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான காரணங்களை 2 நிலையாக பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன், குடல்ல இருந்து மலம் போகிற இடம் வரைக்கும் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதனால மலச்சிக்கல் ஏற்படலாம். குடல் தாவிதம் இருந்தாலோ, இல்லைன்னா குடல் அசைவு குறைவு இருந்தாலோ, அடிவயிற்று தசை மற்றும் சுருக்கு தசையில குறைபாடு இருந்தாலோ மலச்சிக்கல் ஏற்படலாம். ரெண்டாவது நிலை என்னன்னா, பழக்க வழக்கங்கள்ல ஏதாவது குறைபாடு இருந்தால் அதனால மலச்சிக்கல் ஏற்படலாம். போதிய அளவு உணவு எடுத்துக்காததுனால, செரிமான சக்தி குறைவா இருக்கிறதுனால, சரியற்ற உணவு முறை, அதாவது ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் எடுத்துக்கிறதுனால, அதிகமாக டீ, காஃபி, ஆல்கஹால் எடுத்துக்கிறதுனால மலச்சிக்கல் ஏற்படலாம். மலம் கழிக்கிற அந்த உணர்வை அடக்கிறதுனாலையும் மலச்சிக்கல் ஏற்பட காரணமாக இருக்கு. இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதுக்காக எடுத்துக்கிற மெடிசின்ஸ்னாலையும் மலச்சிக்கல் ஏற்படலாம். சர்க்கரை நோய், மன அழுத்தத்துக்கான மருந்துகள், வயிற்று புண்ணுக்காக நம்ம எடுக்கிற ஆன்டாசிட் போன்ற மருந்து, மனநல பிரச்சனைக்காக எடுத்துக்கிற மெடிசின்ஸ், ஓபியாய்ட்ஸ், இது மாதிரியான மெடிசின்ஸ் எடுத்துக்கிறதுனாலையும் மலச்சிக்கல் ஏற்படலாம். இந்த மலச்சிக்கல்னால் ஏற்படும் விளைவுகள் என்னன்னா, மலம் இறுகி கட்டியாகும், குடல் முறுக்கும், குடல் வீக்கம், குடல் அடைப்பு, மூலம், பௌத்திரம், இது மாதிரியான விளைவுகள் ஏற்படலாம். இதை தவிர்க்க நம்ம என்ன பண்ணலாம்? நம்ம எடுத்துக்கிற உணவுல போதிய அளவு காய்கறி மற்றும் பழங்கள் எடுத்துக்கலாம். கேரட், பீன்ஸ், வெள்ளரிக்காய், வாட்டர்மெலான், ஆரஞ்சு, கிரேப்ஸ், இது மாதிரியான பழங்கள் மற்றும் காய்கறிகள் எடுத்துக்கலாம். கீரை வகைகள்னா அகத்திக்கீரையை தவிர மீதி எல்லா கீரையும் நம்ம எடுத்துக்கலாம். போதிய அளவு தண்ணி குடிக்கணும். ஒரு நாளைக்கு 2 இல்லைன்னா 3 லிட்டர் அளவு தண்ணி குடிக்கணும். நடைப்பயிற்சி பண்ணிக்கலாம். அதிகமாக உட்கார்றத தவிர்க்கணும். இவ்வளோ பண்ணியும் ஒருத்தங்களுக்கு மலச்சிக்கல் ஏற்படுகிறதுனா அவங்க டைரக்டாக மெடிசின்ஸ் எடுத்துக்கிறத தவிர்க்கணும். ஏன்னா மலச்சிக்கல் பல காரணங்களால் வரலாம். குடல் ஏதாவது பிரச்சனை இருந்தாலும், இல்லை நரம்பு சம்மந்தமாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் மலச்சிக்கல் ஏற்படலாம். அதனால அந்த மலச்சிக்கல் ஏற்படுவதற்கான காரணம் என்னன்னு தெரிஞ்சு நம்ம மெடிசின்ஸ் எடுத்துக்கிறது நல்லது. தொடர்ந்து இந்த சேனலை பாருங்க. உங்களுக்கு மலச்சிக்கல் பற்றி ஏதாவது சந்தேகம் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.